Night என்ன அக்கா டின்னர்? தோசைம்மா, தோசை. அக்கா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். மிக்க நன்றிம்மா. ஹாய் அக்கா, வாங்க வாயாடி பொண்ணு. நான் கமெண்ட் பண்ணிர் இருந்தேன் எஸ்கேஎஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா எஸ்கேஎஸ்? இன்ஸ்டாலயாண்ணா? தூக்கம் கண்ணில் shorts nice. Thank you so much, thank you so much. நம்மளோட live ல நம்மளோட shorts ஐ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shorts இல் உங்களோட கருத்துக்கள் என்னன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். At the same time like போடவும் மறந்துடாதீங்க. அக்கா, எந்த பேரண்ட்ஸும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க வாரீங்க லைவுக்கு, என்னைக்குன்னா ஒரு நாள் ஒரு நல்ல விஷயம் பேசியிருக்கீங்களா? ஆ? இந்த மாதிரி நெகட்டிவாவே ஒருத்தவங்க live ல வந்து பேசி அப்படி என்ன பண்ண போறீங்க நீங்க? ஏழாவது லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி ராம் சகோ. இல்ல என்னாச்சு அப்போ? யார் அது பாப்பா? எது எது அண்ணா? அக்கா நான் லைக் மட்டும் பண்ணுவேன். Your shorts are nice. ஏன் கமெண்ட் பண்ணலாம்ல? கமெண்ட் பண்ணாதான் நீங்க நீங்க லைவுக்கு வந்திருக்கீங்க, இல்ல shorts நீங்க பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். பொண்ண டென்ஷன் பண்றது யாரும் இல்லைண்ணா, சொன்னா திட்டுவீங்க. திட்டுற மாதிரியான விஷயம் அப்ப ஏதோ நடந்திருக்குல்ல? சம்பத் என்ன கமெண்ட் அது? இனிமேல் I will try to send comments in your shorts. கண்டிப்பாம்மா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் நித்யஸ்ரீ. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? Thank you அக்கா. love you அக்கா. love you two கன் கடல் கன்னிமா. ஏன் சர்டிஃபிகேட்ஸ்?
ஏன்? ஏன் கனி? நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன். சூப்பர். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் சார்பாக உங்களை நான் ஃபர்ஸ்ட் welcome பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. Masanam hi hello வணக்கம் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணம் காணும் அனைத்து உறவுகளுக்கும் நமது KG Alaparaigal channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? நம்ம சேனல் பேர் KG Alaparaigal. சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன். சூப்பர். நானும் ஆமா ஆமா ஓல்டு தான் ஞாபகம் வந்துருச்சு. ஏன் சடனா லைவ்க்கு வரவே இல்லை நித்யஸ்ரீ? உங்களுக்கு எந்த ஊர்? நாங்க சென்னை சகோ. நீங்க எங்க இருந்து live பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ live ல வந்திருக்க உறவுகள் எல்லாரும் மேலே ரைட் ஹேண்ட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணி ஒரே ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் தப்பு தான்? என்னாச்சு? என்ன பண்ண? அந்த அளவுக்கு என்னமாச்சு? சித்தப்பாவுக்கு வணக்கம் சொல்லுமா. லைக் போட்டாச்சு. வாங்க வாங்க காளிதாஸ் அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஹாய் அக்கா.